இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: எம்மாவு வழியில் சீடரை சந்தித்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 24, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 35 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சீட இருவரில் ஒருவரின் பெயர் கிளையோஃபா. ஆனால் அவர் பன்னிருவரின் ஒருவர் அல்ல. அவரோடு சென்றவர் அவருடைய மனைவியா இருக்கலாம். அவர் ஆணா, பெண்ணா, நண்பரா, மனைவியா என்று அடையாளப்படுத்தப்படவில்லை. அவர்கள் சென்ற ஊர் எம்மாவு. இந்த சிற்றூர் இதுவரை நற்செய்தி வரலாற்றில் இடம்பெறவில்லை. எனவே இந்த உயிர்த்தெழல் வெளிப்பாடு வரலாற்றில் இடம் பிடித்ததாக இருவருக்கு தரப்பட்டது. அவர்கள் இயேசுவின் கைது, தண்டனை தீர்ப்பு, சிலுவை சாவு, பின் அந்த நாள் காலையில் பெண்கள் கல்லறைக்கு சென்று கொண்டு வந்த செய்தி சீடர்கள் அதை உறுதிப்படுத்தியது. ஆயினும் அவர்கள் உள்ளத்தை நிரப்பியிருந்த ஏமாற்றம், வருத்தம் ஆகிய அனைத்தும் அவர்களின் உரையாடலில் காணப்பட்டது. இயேசு நெருங்கி வந்து அவர்களுடன் சேர்ந்து கொள்கிறார். அவர்களிடம் அவர் கேள்வி கேட்டு அவர்களது மனநிலையை கண்டறிகிறார். அவர் எழுப்பிய தகவல் அறியும் கேள்விகளால் வியப்பும் வேதனையும் மேலிட அவர்கள் முதலில் அப்படியே நின்று விடுகிறார்கள். எருசலேம் இருந்த ஒருவர் இயேசுவுக்கு நேரிட்டதை கேள்விப்படவில்லை என்பதை அவர்களால் நம்ப முடியவில்லை. இயேசுவை சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராக அவர்கள் அறிந்திருந்தனர். இஸ்ரேலின் மீட்பு அவரால் வரும் என்ற எதிர்பார்ப்பு அவர்களிடம் இருந்தது. ஆண்டவர் மிகுந்த பாசத்தோடும் பொறுமையோடும் எம்மாவுக்கு பயணித்த சீடர்களுக்கு மோசே முதல் இறைவாக்கினர் வரை தம்மை குறித்து எழுதியிருந்த அனைத்தையும் விளக்குகிறார். அவர் இப்படி விளக்கி சொன்னபோது அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும்போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்றனர். மறைநூலில் உள்ள சில மேற்கோள் வாக்கியங்களை மட்டுமல்ல, மறைநூலையே புரிந்து கொள்ளும் புதிய பார்வையை பெறுவதே உண்மையான புரிதலை உண்டாக்கும்.
எங்களோடு தங்கும் என்ற அவர்களுடைய அழைப்பை ஆண்டவர் ஏற்று அவர்களுடன் தங்கி அப்பம் பிட்கையில் தம்மை வெளிப்படுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, எம்மாவுக்கு 2 சீடர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இயேசு நெருங்கி வந்து அவர்களோடு நடந்து செல்கிறார். அவர்களில் ஒருவராக இருக்கிறார். அவர்களிடம் கேள்விகள் கேட்கிறார், பதில் சொல்கிறார். ஆனால் சீடர்களால் அவரை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. காரணம், சீடர்கள் கடவுள் அனுபவத்தை பற்றி தவறான பார்வையை கொண்டிருந்தன. கடவுள் அவர்களோடு இருந்தும் கடவுள் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் கடவுள் அனுபவம் என்பது கடவுள் நம்மில் ஒருவராக இருப்பதை உணர்ந்து கொள்வது என்பதை உயிர்த்த இயேசு அந்த இரு சீடர்களுக்கும் உணர்த்துகிறார். உண்மையான கடவுள் அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள செய்கிறார். எம்மாவு சென்ற சீடர்களின் வாழ்க்கை நமது கிறிஸ்தவ வாழ்வுக்கு தேவையான பல அரிய கருத்துக்களை தருகிறது. அது 7 மைல் தூர பயணம். ஆனாலும் அந்த நற்செய்தி தங்களுக்கு உள்ளாக அவர்கள் மறைத்து வைக்க முடியவில்லை. தாங்கள் பெற்றுக்கொண்ட நற்செய்தி உடனடியாக பகிர்ந்து கொள்வதுதான் என்கிற சிந்தனை இங்கே அழுத்தம் பெறுகிறது. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு இருந்ததை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டன. இன்றைக்கு எல்லாமே தனக்கு எனக்கு என்கின்ற மனநிலை மக்களிடையே அதிகமாக இருக்கிறது. மற்றவர்கள் எப்படி போனாலும் அதை பற்றிய கவலை எனக்கில்லை என்பதுதான் இன்றைய மக்களின் யதார்த்தம். தொடக்க கால கிறிஸ்தவர்களை பின்பற்றி வாழுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை அனுபவம் பெறுவதை நான் உணர்ந்து வாழ்கின்றேனா? நான் பெற்ற இறை அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றேனா? நான் ஒவ்வொரு நாளும் சுயநலத்தை கடந்து பிற நலத்துக்காக வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை அனுபவத்தை உணர்ந்து வாழவும், நாங்கள் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும், ஒவ்வொரு நாளும் சுயநலத்தை கடந்து பிற நலத்திற்காக வாழவும் வரம் தாரும். ஆமீன்.